ஹாய், welcome to maadi vivasaayam. ரொம்ப நாள் ஆகிடுச்சிங்க நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை ப வீடியோ போட்டு. பண்ணணும் பண்ணணும்னு பார்த்துட்டே இருந்தேன். வீட்டில் வேலை சரியாக இருந்துச்சு, அதனால் வந்து வீடியோ போட கொடுக்க முடியல. அதுக்குள்ளே காயும் நல்லா வந்து சில வெண்டைக்காயெல்லாம் கொஞ்சம் முத்துற மாதிரியே ஆயிடுச்சு. அதுக்குள்ளே இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் பறிக்கிறோம்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு சொரக்காய் இருக்குது. இந்த சொரக்காய் வந்து பார்த்திங்கன்னா குடுவை சொரக்காய். இது வந்து இது டூ கேஜிக்கு மேலே வருங்க வெயிட்டு. நான் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் போதே ஒரு ஒன் கேஜிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் போதே பறிச்சிட்டேன். நல்லா பிஞ்சு, ஏன்னா அது ஒரு நாள்லேயே முடிச்சிடலாம், சமைச்சு முடிச்சிடலாம். அப்படி பெருசாக ரொம்ப பெரிய காயை விட்டோம்னா அது அப்புறம் வந்து கட் பண்ணோம்னா அது திரும்பி ஃப்ரிட்ஜில் வச்சிட்ருக்கணும். ஸோ அதனால் திரும்பி திரும்பி இன்னும் நிறையா சின்ன சின்ன மொட்டு பெண் பூக்கள் மொட்டுக்கள்லாம் வைக்கிது. அதனால் அதுவுமே வந்து காய் த பிடிக்கிறதுக்காக வந்து இதை நான் சீக்கிரமாகவே பறிச்சுக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் தக்காளி இருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே பெங்களூர் தக்காளி. இது வந்து நம்ம விதை போட்டதில்ல, அதுவாகவே காய்கறி கழிவு உரம் கொடுத்தப்ப அதுலேருந்து முளைச்ச செடி. அதில் நல்ல தக்காளியும் நமக்கு அடிக்கடி இப்போ நிறையா தக்காளி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது கோவக்காய். கோவக்காவே இன்றைக்கி ஒன் கேஜி கிட்டத்தட்ட இருக்குங்க, பறிச்சிக்கலாம். கொஞ்சம் வெயில் ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னா உடனே பூச்சி தொல்லையும் அதிகமாகிடுது. அஸ்வினி பூச்சி தான். ஆனால் கோவக்காய் செடி இதுவரையும் நான் வச்சதுலேருந்தே கோவக்காய் செடியில் அஸ்வினி பூச்சி வந்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் கோவக்காய் செடியில் அஸ்வினி பூச்சியை பார்க்குறேன். ஏன்னா இதுக்கு மெயின்டெனன்ஸும் பெருசாக கிடையாது கோவக்காய் செடிக்கு. அது பாட்டுக்கு வச்சு விட்டுட்டோம்னா நம்ம வந்து ஃபெர்டிலைசர் மட்டும் கொடுத்தா போதும். மண்ணுக்கும் மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது மற்ற செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணும்போது ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். ம அதுக்கு வந்து மெயின்டெனன்ஸே தேவையில்லை. பட் மற்றபடி அவரைக்காய் செடி, சொரக்காய் செடி, கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் இருக்கிறதுலே கத்திரிக்காய் செடியும் வெ வெண்டைக்காய் செடியும் தாங்க மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள் அதுக்கு தான் அதிக தாக்குதல் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் வந்து பட்டாணி அவரை, சிகப்பு பட்டாணி அவரைங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம மாடி தோட்டத்தில் வந்து வச்சுருக்கோம். அதுவுமே இப்போ நிறைய பூக்கள் வச்சு காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இங்கே பாருங்களேன், மல்லிகை வந்து அடுக்கு மல்லி. அது வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடுக்கு உள்ள மல்லி. இது வந்து குளிர்காலத்தில் வந்து மல்லியே அதிகமாக பூக்காது இல்லைங்களா? ஆனால் வந்து பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருக்கிறதுனாலையா என்னன்னு தெரியல, ஆனால் அவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்கு. அடுத்தது நம்ம இங்கே மயில் கீரை வந்து எப்பயுமே வந்து ப விதை போட்டு போட்டு அதில் வர கீரையில் ஒரு கீரையை விதைக்க விட்டுறது. இப்போ அந்த கீரையிலையுமே பாருங்கள் விதை வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதை வந்து அப்படியே எடுத்து எடுத்து லைட்டாக அப்படியே தூவி விட்டுருவேங்க மாடியில் வரும்பொழுது. அப்போ வந்து அந்த பூக்கள்லேருந்து அந்த வரக்கூடிய விதைகள் வந்து முளைச்சி மறுபடியும் நமக்கு மயில் கீரை கிடைக்கும். அடுத்து இங்கே ஒரு குட்டை புடலை இருக்குங்க, அது விதைக்காக விட்டுருக்கேன். வந்து குட் அந்த புடலங்காய் வந்து விதைக்கி விட்டதுனால மற்ற கா பூக்கள் வந்து வச்சாலுமே அது காயாக மாற மாட்டேங்குது. அடுத்து இங்கே ஒரு சிட்டு சொரை இருக்குது. அது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் அதை பறிக்கல, நெக்ஸ்ட் டைம் பறிச்சிக்கலான்னு விட்டுட்டேன். அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா செரி டொமேட்டோ. இந்த செரி டொமேட்டோ வந்து ஒரு ரெண்டு பழத்தை பிழிஞ்சி பக்கத்தில் இருக்க தொட்டியில் போட்டேங்க. அதில் அவ்வளோ நாற்றுக்கள் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்போ இப்போ அதெல்லாம் எடுத்து மறுபடியும் நாற்றெல்லாம் மாற்றி நட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் தான் போட்டு விட்டேன், தூவி விட்டேன். அவ்வளோ சூப்பராக கன்று வந்து முளைச்சி வருது. ஆனால் இது ஒன்று பயங்கர புளிப்பாக இருக்குதுங்க. நல்ல புளிப்பு வந்து நம்ம வந்து இதில் கடையில் வாங்குகிற தக்காளி அளவுக்கு இல்லை. கடையில் வாங்குகிற தக்காளி ஸ்வீட்டியாக ஸ்வீட்டாகவும் கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும். பட் இது நல்லாவே புளிப்பாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காங்க. இது நிறைய இப்போ கொத்து கொத்தாக பூக்கள் வச்சுருக்கு. இது மழை பெஞ்சால் மட்டும் இலை சுருட்டல் வந்துடுதுங்க இந்த செடியில். வித்தியாசமாக இருக்குது எனக்கே பார்க்கறதுக்கு. மழை இல்லாமல் வெயில் நல்லா அடிக்கும் பொழுது அதில் நல்லா க வந்து காய் கொடுக்க ஆரம்பிக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாதுளை செடி வாங்கி வச்சுருக்கேங்க. ரொம்ப நாளாக வாங்கி இப்போ கிட்டத்தட்ட வந்து எயிட் மந்த்ஸ் மேலே ஆயிடுச்சுங்க. ஆனால் வந்து இது கிராஃப்டட் வெரைட்டி தான், மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்குன்னு இருக்கக்கூடிய செடி தான். இது வாங்கி வச்சு கிட்டத்தட்ட வந்து எட்டு மாதம் ஆகியும் பூக்கள் எல்லாம் அவ்வளோ வைக்கிதுங்க. ஆனால் அவ்வளோ பூக்களுமே கொட்டிக்கிட்டு தாங்க இருக்குது. இன்னமும் காய் வந்து பிடிக்கவே மாட்டேங்குது. என்னன்னே எனக்கும் ஒன்றும் தெரியல. நானும் வந்து தொழு உரம், அப்புறம் மண்புழு உரம் அப்படி மாற்றி கொடுக்குறேன். அப்புறம் லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து பஞ்சகாவியம், அப்புறம் மீன் அமிலம், அப்புறம் கடலை புண்ணாக்கு கரைசல் எல்லாமே மண்ணுக்கு கொடுக்குறேன். அது மேலேயே ஸ்ப்ரே பண்ணி விட்றேன். அப்படி இருந்தும் பூக்கள் கொட்டிக்கிட்டு இருக்குது. என்னன்னே தெரியல. பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஆண் பூ தன் பெண் பூன்னு தனியாக வராது இல்லையா? ஆண் ஒரே பூக்கள் தானே. இப்போ கத்திரிக்காய் மாதிரி தானே இதுவும் ஒரே பூவில் தான், தக்காளி மாதிரி தானே நான் நினைக்கிறேங்க. ஆனால் இதில் ஆண் பூ பெண் பூ தனியாக வருமா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் எல்லா பூக்களும் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்குது, எதுவும் வித்தியாசம் தெரியலை. யாராவது தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. அடுத்து இங்கே கொஞ்சம் வெ பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய் இருக்குங்க, அதுவும் பறிச்சுக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி கிட்டத்தட்ட அதுவுமே ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு முள்ளங்கி இருக்குதுங்க. இதாங்க நான் ஃபஸ்ட் டைம் முள்ளங்கி வந்து இவ்வளோ பெருசாக நீட்டு நீட்டாக நான் பறிக்கிறது இதுதாங்க ஃபஸ்ட் டைம் வந்து முள்ளங்கி. ஏன்னா வந்து வரும் அப்படியே ரொம்ப வந்து ஒரு ஒரு விரல் இல்லைன்னா ஒரு ஒன்றரை விரல் சைஸுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கியே எனக்கு வரும். எவ்வளோ தடிமனானா கூட லென்த்தியாக கிடச்சதே கிடையாது. பட் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து எனக்கு இந்தளவுக்கு விதை வந்து முள்ளங்கி விதை வந்து நல்லா வந்து நீட் நீட்டாக முள்ளங்கி வந்து கிடச்சிருக்குதுங்க. இந்த முள்ளங்கி விதை வந்து நான் எங்கே வாங்கினேன்னா பாபு ஆர்கானிக்கில் தாங்க வாங்கினேன் நான். அவர்கிட்ட பஞ்சகாவியம் அப்புறம் தொழு உரம்லாம் வாங்கினேன். அப்பயே இந்த விதையும் வாங்கினேன். பட் நல்லா வந்து முள்ளங்கி நல்லாவே விளைச்சல் கொடுக்குது. அப்புறம் கொஞ்சம் பாலக்கீரை இருக்குது, அதெல்லாம் பறித்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு வெள்ளை கத்திரிக்காய் பாருங்கள், நல்லா நீட் நீட்டாக ஒரு கத்திரிக்காயே ஒரு அரை ஜா அரை ஜான்லேருந்து ஒரு ஜான் அளவுக்கு அளவுக்கு சைஸு நீட்டாக நமக்கு கிடைக்கிது. இது வந்து அந்த வெள்ளை கத்திரிக்காயிலே ஏஞ்சல் கத்திரிக்காய்ன்னு நினைக்கிறேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா பட்டையை கிளப்புதுங்க. குளிர்காலத்தில் தான் நல்லா காய்க்கும்னு நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ குளிர்காலம் ஸ்டார்ட் ஆன உடனே பாருங்கள் எப்படி வந்து கொத்து கொத்து கொத்தாக பச்சை மிளகா வந்து இருக்குதுன்னு. எப்படியும் இன்றைக்கே ஒரு இரநூறு கிராம் கிட்டத்தட்ட பச்சை மிளகா பறிப்பேங்க நான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா வந்து மார்ச் வரையும் நமக்கு இருக்குங்க. ஏப்ரல்லாம் வெயில் வர ஆரம்பிச்சிருந்தா பூக்கள் கொட்ட ஆரம்பிச்சிரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இனிமேல் ஒரு இந்த மூணு மாதத்துக்கு நம்ம வெளியவே வாங்க தேவையில்லை பச்சை மிளகாயும். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வந்து பச்சை அப்புறம் பர்பிள் கலந்த பட்டை அவரைங்க. அதுவும் இது கொடி அவரை தான். பட் செடி அவரையே வந்து தொட்டியில் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அது கொடி ஏற முடியல, ஆனாலும் அப்படியே அதுலேயே பூக்களை வச்சு காய்கள் கொடுக்குது. கருப்பு காந்தாரி மிளகாய்க்கு முன்னாடி காமிச்சது அதுவும் பறிச்சிக்கலாம். அப்புறம் இங்கே கொஞ்சம் வெள்ளை கத்திரிக்காய், அதுக்கப்புறம் பர்பிள்லேயே ஒயிட்டு கலந்தது அது கொஞ்சம் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. அடுத்தது சிகப்பு வெண்டை கொஞ்சம் இருக்குது. இங்கே பாருங்கள் ரெண்டு வெண்டைக்காய் இருக்குது. அதனுடைய ஒரே ஒரு ஸ்டெம்மில் தான் வந்து ரெண்டு காய் வச்சுருக்கு. அதனுடைய இந்த காயினுடைய வெயிட்டு தாங்காமல் வந்து அப்படியே வளைஞ்சிட்டு தொங்கிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காயும் இருக்குதுங்க. வெண்டைக்காயுமே பார்த்திங்கன்னா நம்ம கடையிலெல்லாம் வந்து செம்ம ரேட்டு விற்கிதுங்க. ஒரு கிலோ நூறுரூபா கிட்டத்தட்ட விற்கிது. தக்காளியே நமக்கு அப்பப்போ இப்போ கிடச்சிருது. தக்காளி கிலோ அறுபது ரூபா அறுபத்தஞ்சி ரூபான்னு விற்கிது. அதனால் தக்காளியும் இப்போ நமக்கு அடிக்கடி கிடச்சிருது வீட்டு க மாடி தோட்டத்துலேயே. அப்போ இதாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். கோவக்காய், கத்திரிக்காய், மிளகாய், பட்டை அவரை, அப்புறம் சிகப்பு பட்டாணி அவரை, ஒரு சொரக்காய், அப்புறம் ஒரு பாகற்காய் வந்து விதைக்கி விட்டுருந்தேன். அது அப்படியே வந்து பழுத்துருச்சு. அதுலேயும் அப்படியே விதையெல்லாம் கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் பாலக்கீரை, பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் தக்காளி, சிகப்பு வெண்டை. அதுக்கப்புறம் முள்ளங்கி வந்து பிடுங்கினேன். முள்ளங்கியை பிடுங்கிட்டு அதை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். த அந்த மண்ணெல்லாம் வந்து நல்லா க அப்போ தான் போகும், கழுவிடலாம் ஈஸியாக அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டு வச்சுருந்தேன். அந்த முள்ளங்கி கீரை கீரையுமே பார்த்திங்கன்னா நல்லா நல்லா செழிப்பாக தான் இருக்குது அந்த மு முள்ளங்கி கீரையும். பட் அதை நம்ம இந்த கீரையை சமைக்கும் பொழுது கொஞ்சம் லைட்டாக கசப்பு இருக்குங்க. நம்ம ஆனால் கூட்டு பண்ணேன்னா வந்து கடைச்சல் பண்ணோம்னா நமக்கு வந்து கண்டிப்பாக கசக்கும். கூட்டு பண்ணும் பொழுது அந்தளவுக்கு வந்து கசப்பு இருக்காதுங்க. நான் பண்ணியிருக்கேன். இதுதாங்க முள்ளங்கியும் முள்ளங்கியும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு இருக்குங்க. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய மாடி தோட்டத்தை டிப்ஸு, அப்புறம் மாடி தோட்டம் சம்மந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, thanks for watching.